அல்லாஹ் அல்லாஹரப்பில் அழமின் இந்த உலகத்தில் கூடான கோடி படைப்புகளை படைச்சிருக்கான் அப்படிப்பட்ட சிறந்த படைப்பாக சொல்வது மனித சமுதாயத்தை மட்டும்தான் அந்த மனித சமுதாயத்திலும் கூட அல்லாஹ் மிகவும் உற்று நோக்குவது இந்த வாலிப சமுதாயத்தை இப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த யங் ஜெனரேஷன் எடுத்தோம் அப்படின்னா பல ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறோம் அதற்கு குரானும் சுன்னாவும் என்னென்ன வழிகளை கற்றுத் தருகிறது அப்படின்றத பற்றி ஷேக் உஸ்தாத் அப்துல் பாசித் புகாரி அவர்களோடு கலந்தாய்வு செய்வதற்காக இன்ஷா அல்லாஹ் இந்த பாட்காஸ்டை அல்லாஹ் இஹ்லாஸோடு ஏற்றுக்கொள்வானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத் வலைக்கம் அஸ்லாம் வரமத்துல்லா வரகாத் ஐயாக்குமுல்லா எப்படி இருக்கீங்க ஹபீப் எப்படி இருக்கீங்க நீங்க அஹமதுல்ல நல்லா நல்லா இருக்கேன் ஹபீப் ஏன் இந்த டாபிக் திரும்ப திரும்ப யங் ஜெனரேஷனை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா எவ்வளவுதான் நாங்கள் அறிவுரைகள் கேட்டாலும் இஸ்லாம் என்பது ஒரு ஒரு விஷயத்தை கைட் பண்ணுது ஆனால் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை வரல முதலாவது ரெண்டாவது யங் ஏஜை பற்றி ஏன் இஸ்லாம் எவ்வளோ வலியுறுத்துது இஸ்லாம் மட்டும் இல்லை உலகத்தில் எல்லா எல்லா சமூகமும் சரி அல்லது எல்லா மனித இனமும் சரி மிகவும் குறிப்பாக கவனிக்கக்கூடிய பருவங்கிறது இந்த பருவம் தான் எல்லா சமூகமும் சரி ஏன்னா அல்லா குரானில் சொல்லும்போது கூட மனிதனை அல்லாஹ் படைக்கிறான் பலஹீன பலகீனமான ஒரு நிலையிலிருந்து ஒரு மனிதன் வருகிறான் அந்த பலகீனமான நிலைக்கு அப்புறம் ஒரு பருவத்திற்கல்ல கொண்டு வர்றான் அதுக்கப்புறம் அந்த கூவத்தான் அந்த பருவத்துக்கு அப்புறம் மறுபடியும் பலகீனமான ஒரு பருவத்துக்கு இறைவன் கொண்டு போறான் நரைகள் வருது அப்படின்னு குரான் சொல்லுது அதாவது குழந்தை பருவங்கிறது ஒரு பலகீனமான பருவம் அதாவது அவனால எதையுமே செய்ய முடியாத இன்னொருத்தருடைய உதவியோட தான் அவன் செய்ய முடியுங்கிற ஒரு பருவம் குழந்தை பருவம் அந்த பருவத்திலிருந்து அவன் மீண்டு எல்லாத்தையும் தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்தோ தன்னை சார்ந்து வாழக்கூடிய மக்கள்கிட்ட இருந்தோ கத்துக்கிட்டு ஒரு பலகின் பலமுள்ள ஒரு பருவத்துக்கு வருவான் அவனால எல்லாத்தையும் செய்ய முடியும் அவனால எதையுமே யோசிக்க முடியும் சிந்திக்க முடியும் அவன் என்ன நினைக்கிறானோ அதை நோக்கி அவனால் நகர முடியும் அந்த பருவத்துக்கு அப்புறம் அவன் அதை முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவன் பலகீனமான ஒரு முதுமையுடைய பருவத்துக்கு போயிடுறான் அதுக்கப்புறம் நரைகள் வருது அவன் வயதாயிரான் மரணம் ஆயிடுறான் இந்த மூன்று பருவம் தான் குழந்தை பருவம் வாலிப பருவம் முதுமை பருவம் இந்த ரெண்டு பருவத்திலையும் குழந்தை பருவத்திலையும் முதுமை பருவத்திலையும் பலகீனமான மனிதன் அவனால் எதையும் செய்ய முடியாது யாருடைய துணையோட தான் செய்ய முடியும் ஆனா இந்த வாலிப பருவத்தை தான் கூவத் அப்படின்னு குருவான்னு சொல்லுது பலம் உள்ள பருவம் இந்த தான் அவன் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சாதிக்க முடியும் செய்ய முடியும் அவனால இயற்கையாகவே எல்லாத்தையும் நோக்கி நகர முடியும் அவன் இலக்கி நோக்கி லட்சியத்தை நோக்கி அவனுடைய குறிக்கோளை நோக்கி அவன் எதிர்காலத்தை எப்படி அமைக்கணுங்கிறத நோக்கி அவனால நகர முடியக்கூடிய பருவம் இந்த வாலிப பருவம் தான் அதெல்லாம் தான் சாஹிசல்லி சொன்னாங்க ஐந்துக்கு முன்னால் ஐந்தை தேடிக் நான் அஞ்சு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு விஷயத்தை நீங்க வச்சுக்கோங்க அதுல முதல்ல அல்லாஹழித்து வல்ல சொன்னது உன் வயோதிகம் முன்னை வந்தடைவதற்கு முன்னால் வாலிபத்தை நான் ஏன்னா இந்த வாலிபம்தான் உன் உன்னால இந்த உலகத்தை நோக்கியும் மறுமைக்காக நீ வைக்கக்கூடிய இலக்கை நோக்கியும் நகருவதற்கு உள்ள பருவம் அதனால தான் இஸ்லாமும் சரி மற்ற மற்ற சமூகமும் சரி இந்த வாலிப பருவத்தை வந்து மிக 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 நேர்த்தியாக சரியான முறையில் வழிகாட்டணும்னு நினைக்குது விவேகானந்தர்னு ஒருத்தருக்காரில் அவர் கூட சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கேள்விப்பட்டிருப்பீங்க நூறு வாலிபர்களை நடத்துல கொடுங்க இந்தியாவை நான் இந்திய இந்தியாவை நான் ஒரு உயர்ந்த நாடா ஆக்கி காட்டுறான்னு சொல்லி அது அந்த சக் அந்த அந்த பருவத்துடைய சக்தியும் அந்த பருவம் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒன்று சேரும் போது இருக்கக்கூடிய சக்தியும் மிக பலமானது அதனால தான் இஸ்லாமும் சரி மற்ற சமூகமும் சரி இந்த பருவத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்